அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது நீங்கள் மிகவும் காயப்பட்டிருப்பதனால் உங்கள் தைரியமெல்லாம் போவது போலவும் அதை இனி பொறுத்து கொள்ள முடியாதது போல் உணரலாம். ஜாய்ஸ், நான் இதை சகித்துக் கொள்ள வேண்டும், முகத்தில் புன்முறுவலோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்வதை கேட்க இங்கு நான் வரவில்லை. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மூன்று மாய வித்தை காட்டி என் பிரச்சனையை அகற்றுவதற்கு நீங்கள் எனக்கு உதவ வேண்டும் என்று இங்கு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்களா? <laughs> ஆமென். ஜாய்ஸ், ஒரு வார்த்தையை பெறுவதற்கு நான் இங்கு வந்தேன் என்று நீங்கள் சொன்னால் நல்லது. இப்போது ஒரு வார்த்தையை பெறுகிறீர்கள். நான் ஒருபோதும் வெளியேறப் போவதில்லை, நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று சொல்லுங்கள். முயற்சியை கைவிடுவது ஒரு நல்ல தேர்வல்ல. நீங்கள் விட்டுக் கொடுப்பதை போல் உணரலாம், ஆனால் முயற்சியை கைவிடுவதை நம் வாழ்க்கையில் இனி அனுமதிக்கப் போவதில்லை என்று நான் இன்று சொல்வது என்னவென்றால், நீங்கள் விட்டுவிடாதிருங்கள், அதற்கு பதிலாக திடன் கொள்ளுங்கள். நீங்கள் எழுந்து நின்று கடவுள் உங்களுக்காக வைத்திருக்கும் புதிய வாழ்க்கையை ஆரம்பித்து அரண்மனை வாழ்க்கைக்கு செல்லும் பயணத்தை பற்றி பேசப்போகிறோம். யோசேப்பு ஒரு கனவு கண்ட இளைஞன். நீங்களும் உங்கள் வாழ்க்கைக்காக கனவு காண்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். எந்தவித இலக்குகளும் இல்லாமல், எந்த விதமான கனவுகளும் இல்லாமல் வாழ்வது ஒரு சலிப்பும் மந்தமுமான வாழ்க்கையாகும். உங்களுக்கு எவ்வளோ வயதானாலும் எப்போதும் கனவு காணாமல் இருக்க வேண்டாம். இளைஞர்களும் கனவு காணலாம், முதியோர்களும் கனவு காணலாம். உங்கள் வாழ்க்கையில் சில சிதைந்த கனவுகள் இருந்தாலும் மறுபடியும் கனவு காணுங்கள் என்று ஊக்குவிக்க நான் விரும்புகிறேன். நாம் இலக்குடைய மக்களாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் ஒரு இலக்கை எதிர்நோக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் இலக்கை நோக்கி செயல்பட வேண்டும். ஒரு கனவு மற்றும் ஒரு குறிக்கோள் ஒரு நபருக்கு இருப்பது அவருடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். யோசேப் என்ற மனிதனுக்கு ஒரு கனவு இருந்தது. அவர் ஒரு கனவு கண்டார் மற்றும் அவர் இளமையாக ஒரு இளம் பையனாக இருந்தார். அவர் அனுபவமற்றவர், முதிர்ச்சி அடையாதவராக இருந்தாலும் கற்றுக்கொள்ள நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனால் கடவுள் அவருக்கு கொடுத்த கனவை கண்டார். அவர் தலைமை வகிக்கக்கூடிய விதத்தில் தன்னை கண்டார். அவர் தன் சகோதரரையும் அவன் தகப்பனையும் அவனுக்கு முன்பாக பணிந்ததைக் கண்டு அதை போய் அவர்களிடம் சொன்னதினால் புத்தியற்றவனாக எண்ணப்பட்டான். சில நேரங்களில் நீங்கள் உங்கள் எதிர்காலத்திற்காக எதை பார்க்கிறீர்களோ அதை சிறிது உங்கள் மனதிற்குள் வைத்திருந்து கடவுள் அதை நிறைவேற்ற அனுமதிக்க வேண்டும். ஏனென்றால் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவே மாட்டார்கள். அவருடைய சகோதரர்கள் அவரிடம் மிக பொறாமைப்பட்டார்கள். உண்மையில் அவரை வெறுத்தார்கள். அவர்கள் அவரை இல்லாமல் போக பண்ண முடிவு செய்தார்கள். இதை வேதத்தில் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தின் ஆரம்பத்தில் பார்க்கலாம்.
அவர்கள் அவனை தூரத்தில் வரக்கண்டு அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதி யோசனை பண்ணி ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான் என்றார்கள். உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான மக்கள் உங்களை சுற்றி இருக்கிறார்கள் என்றால், அல்லது உங்கள் வாழ்வில் ஒரு லட்சிய கனவு இருந்தால், அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுவார்கள். ஆமென். இப்போது வாருங்கள், அவனை கொன்று அவனுடைய உடலை ஒரு குழிக்குள் தள்ளுவோம். பிசாசு எப்போதும் நமக்கு ஒரு குழியை தோண்டி அதற்குள் நம்மை தள்ளுவதற்கு முயற்சி செய்கிறான். இது மனச்சோர்வின் குழியாக, ஊக்கம் இல்லாமையின் குழியாக, வறுமையின் குழியாக, நோய் மற்றும் வியாதிகளின் குழியாக இருக்கலாம். நாம் எப்போதும் உயர்ந்திருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆனால் பிசாசு நாம் அப்படி உயர்ந்திருப்பதை விரும்புவதில்லை. இப்போது அவனை கொன்று ஏதாவது ஒரு குழியிலே அவனை எறிந்து விடுவோம். பிறகு நாம் போய் நமது தகப்பனிடத்தில் பொய்யை பேசுவோம். நாம் அவனை குழியில் பார்க்கிறோம். ஆனால் இப்போது ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனத்தின் ஆரம்பத்தில் பார்ப்போம். அங்கே ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை காண்கிறோம். இப்போது யோசேப்பை அரண்மனையில் பார்க்கிறோம். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல் வேறொருவன் உண்டோ என்றான். அந்த குழி விஷயத்திலிருந்து இப்பொழுது பல ஆண்டுகள் சென்றுவிட்டது. இப்போது காண்கின்ற இந்த காட்சியை மையப்படுத்தி இடையில் மேற்கொண்ட பயணத்தை பற்றி இந்த நேரத்தில் நாம் பார்க்கப் போகிறோம். ஏனென்றால் பல முறை நாம் நம் கனவுகளை பற்றியும் அந்த கனவு நிறைவேறும் போது உண்டாகும் மகிமையை பற்றியும் மாத்திரமே பேசுகின்றோம். ஆனால் பலரது செல்லும் பயணத்தை பற்றி பேசுவதில்லை. இன்று நீங்கள் உண்மையான நடைமுறையில் குழியிலிருந்து அரண்மனைக்கு எப்படி போக வேண்டும் என்று நான் சொல்லப் போகிறேன். குழியிலிருந்து வெளியேறவும் அரண்மனைக்கு செல்வதற்கும் ஒரு கனவு அவசியம் இல்லை. ஆனால் அந்த பயணத்தை எப்படி தொடர வேண்டும் என்றும் அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்க வேண்டும் என்றும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை பயணத்தின் நடுவில் இருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களில் எத்தனை பேர் இப்போது பயணத்தின் நடுவில் இருக்கிறீர்கள்? பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவனாகிய கர்த்தர் இவை எல்லாவற்றையும் உமக்கு தந்தருளியது போல் உன்னை போல் மனவலிமையும் புத்தியும் அறிவும் ஞானமும் உள்ளவன் ஒருவனும் இல்லை என்றார். கடவுள் இப்போது இந்த இளைஞனுக்கு கொடுத்திருக்கும் கிருபையை பாருங்கள். நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி மரியாதையுடன் கீழ்ப்படிதலுடன் அடக்கத்துடன் நடக்க கடவார்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன் என்றான். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று கூறினான். பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன்னாலான சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்தான். அருமை, அருமை, அருமை. யோசேப்பின் கனவு நனவாயிற்று.
ஏன் சில நேரங்களில் மக்களின் கனவுகள் பலிப்பது இல்லை? ஏனென்றால் யோசேப்பு குழியிலிருந்து அரண்மனை வரை செல்ல செய்ததைப் போல செய்ய அவர்கள் தயாராக இல்லை. அது கடினமாக இருக்கிறது. நீங்கள் நினைத்ததை விட நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும் போது, நினைத்ததை விட விஷயங்கள் மிக கடினமானவைகளாக இருக்கிற போது, உங்கள் வாழ்வில் அதிக நாட்கள் அதற்காக செலவு செய்வதாக தோன்றும் போது மனசோர்வு உண்டாகிறது. அது தொடர்ந்து கொண்டே தொடர்ந்து கொண்டே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் முயற்சியை கைவிடாத மக்களுக்கும் பயணத்தை நிறுத்தாத மக்களுக்கும் நான் உறுதியளிக்கிறேன், நீங்கள் தொடர்ந்து பயணித்து முன்னேறிக்கொண்டே போனால் இலக்கின் முடிவு கோட்டை தொட்டு வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் நிச்சயமாக முடிவு கோட்டை தொடுவீர்கள். சாத்தான் நம் எல்லோருக்கும் ஒரு குழி தோண்டி வைத்திருக்கிறான். அவன் நிச்சயமாக எனக்கும் ஒரு குழி தோண்டியிருக்கிறான், உங்களுக்கும் குழி தோண்டியிருக்கிறான். என் நிகழ்ச்சியில், என் போதனைகளில் இது அதிகம் கேட்டிருப்பீர்கள். நீங்கள் என் சாட்சியும் அறிந்தபடியினாலே அதை பற்றி அதிகமாக விவரித்து நான் பேசப்போவதில்லை. ஒருவேளை அது உங்களுக்கு தெரியாது என்றால் சொல்கிறேன். நான் என் தந்தையால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டேன். அது தெரிந்தும் என் அம்மாவால் அந்த சூழ்நிலையில் கைவிடப்பட்டேன். அதை பற்றி எதுவும் செய்ய எனக்கு தைரியம் இல்லை. எப்போதாவது நீங்கள் அதை போல் நடத்தப்படுகிறீர்களா? பலருக்கு நான் எதை பற்றி பேசுகிறேன் என்பது தெரியும். உங்கள் வாழ்வில் நீங்கள் துன்புறுத்தப்பட்டுள்ளீர்கள் என்றால் அது கடினமானது. நீங்கள் சிதைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் சரியான விதத்தில் அன்பை ருசிக்கவில்லை. நீங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். பலவிதமான எண்ணங்கள் உங்களை தாக்கி நீங்கள் நிலையற்றவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் அதிலிருந்து மீட்டெடுக்கப்பட முடியும் என்று நம்பி தேவனை விசுவாசித்து பயணித்தால் பல ஆண்டுகள் கழிந்தாலும் முற்றிலுமாய் மீண்டு வர முடியும். நான் அந்த குழியிலிருந்து வெளியே வர முடியும் என்று எனக்கு தெரியாமல் பல ஆண்டுகள் கழிந்த பிறகு ஒரு நாள் ஒரு பெரிய வாழ்க்கை உண்டு என்பதை அறிந்தேன். நான் சாத்தானின் பொய்களை நம்பினேன். உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். கடவுள் பட்சபாதமற்றவர், எவரையும் வித்தியாசமாக மதிக்காதவர். அவர் ஒருவருக்கு செய்யும் நற்காரியத்தை எவருக்கும் செய்வார். கடவுளின் வாக்குறுதிகளை யார் வேண்டுமானாலும் நம்பலாம். அப்படி ஒரு குழியிலிருந்து வெளியே வந்து அரண்மனை போன்ற ஒரு வாழ்க்கையை சுதந்திரித்த ஒரு நபரை நாம் பார்க்க முடியும் என்றால் உங்கள் வாழ்க்கையும் அவ்வாறு மாற முடியும். நீங்கள் வாழ்க்கையில் உயர முடியும். மீண்டும் சொல்கிறேன், அரண்மனை போன்ற வாழ்க்கையை சுதந்திரித்த நபரை பார்க்க முடியும் என்றால் உங்கள் வாழ்க்கையும் அவ்வாறு மாற முடியும். நான் சொல்கிறேன், நீங்களும் வாழ்க்கையில் உயர முடியும். நீங்களும் வாழ்க்கையில் உயர முடியும். இப்போது கேளுங்கள், சோதனையை மேற்கொள்ளும் போது நீங்கள் ஒரு சாட்சியாக மாறுகிறீர்கள். <laughs> நான் நிறைய விஷயங்களில் சோதனையை மேற்கொண்டேன் என்ற சாட்சி எனக்கு உண்டு. ஆனால் மக்கள் பல சோதனைகளை சந்திக்கும் போது புலம்பலில் தான் ஈடுபடுகிறார்கள். அவர்களுக்கு சாட்சி இல்லை, அவர்களுக்கு புலம்பல் தான் இருக்கிறது. தங்கள் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றையும் பற்றி அவர்கள் புலம்பி முனகிவிடுகிறார்கள். இப்போது யோசேப்பின் கதையை பற்றி இங்கு பலர் அறிந்திருப்பீர்கள், பலர் அறிந்திருக்கவும் மாட்டீர்கள். கடந்த சில மாதங்களில் இந்த மாநாட்டிற்கு வரும் எத்தனை பேருக்கு உண்மையிலேயே வேதத்தை தெரியாது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். உங்களை ஏதாவது ஒரு வசனம் தொட்டிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை தொலைக்காட்சி நிகழ்ச்சியை காணலாம், அல்லது ஒருவேளை ஒருவருடைய சாட்சியை கேட்டிருக்கலாம். ஒரு விசுவாச போதனையை நீங்கள் கேட்டதனால் உங்களில் ஒரு மாறுதல் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அந்த மாறுதல் உங்களுக்குள் ஏற்பட்டும் இன்னமும் வேதத்தை தியானிக்காமல் இருக்கிறீர்கள். சமீபத்தில் நான் ஒரு மாநாட்டில் இப்படி கேட்டேன், எத்தனை மக்களுக்கு வேதத்தில் ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் கடவுள் நமக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று தெரியாது என்று கேட்டேன். ஏறக்குறைய எழுபது சதவீத மக்கள் கையை உயர்த்தினார்கள். நான் உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்து இன்று பேசப்போவதில்லை. புதியதாக கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்பது போல் பேசப்போகிறேன். அதை நீங்கள் அவமானம் என்று நினைத்துவிட வேண்டாம். ஏனென்றால் உங்களில் சிலருக்கு நிறைய தெரிந்தாலும் கூட இங்கே இருக்கும் பலருக்கும், தொலைக்காட்சி மூலம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் பலருக்கும் அதிகமாக தெரியாது. நான் சொல்லப்போவது என்னவென்றால், நீங்கள் வாழ்க்கையில் ஒடுக்கப்பட்டு இருந்தால் இயேசு உங்கள் சூழ்நிலையை மாற்றி வெளியே கொண்டு வரும் ஒரு நிபுணர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் சொன்னார், ஒரு குழிக்குள் ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தால் அவர் தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளை விட்டுவிட்டு குழிக்குள் உள்ள ஒரு ஆட்டுக்குட்டியை வெளியே எடுப்பார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அந்த ஒரே ஒரு நபராக இருந்தாலும் இயேசு உடனே வந்து உங்களைத்தான் வெளியே எடுக்க விரும்புகிறார். ஆமென். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு லட்சிய கனவை காண்பது இன்றியமையாத ஒன்று. ஒருவேளை நீங்கள் இதை கேள்விப்பட்டே இருக்க மாட்டீர்கள். ஆனால் அதே சமயம் நீங்கள் வாழ்வில் தற்போதைய நிலையிலே இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் முன்னேற்றம் அடைந்து ஒரு அற்புதமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். நீங்கள் உண்மையாகவும் உறுதியோடும் விடாமுயற்சியோடும் இருக்க வேண்டிய நேரங்கள் இருக்கும். நீங்கள் சகித்திருக்க வேண்டிய காலங்களும் இருக்கும். ஆனால் முயற்சியை கைவிடாமல் இருங்கள். நேற்றைய தினம் நான் சொன்னது போல கடவுளோடு வெற்றிகரமாக செல்வது ஒரு மின் தூக்கியில் சவாரி போவது போல அல்ல. அது விசுவாசத்தோடு ஒவ்வொரு படியாக நடப்பதாகும். நாம் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள மாட்டோம். இப்போது நீங்கள் இதை கவனமாக கேளுங்கள். இன்று இது முக்கியமான செய்தி. நீங்கள் எந்த சூழ்நிலையை கடந்தாலும் கடவுளை நம்புவீர்களானால் உங்கள் நன்மைக்காக அவர் அதை மாற்றுவார். உங்கள் நன்மைக்கு ஏதுவாக அதை செய்வார். கடவுளை பற்றி மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அவர் ஒருபோதும் தவறு செய்வதில்லை. ஆனால் நாம் அவரை நம்பும்போது அவர் தவறான விஷயங்களை அகற்றி நன்மையினால் நிரப்பி விடுவார். யார் கெட்டவர்களை நீக்கி நல்ல விஷயங்களை தர முடியும்? கடவுள் மட்டுமே. நான் உங்களிடம் இதை எப்படி விளக்குவது என்று எனக்கு தெரியாது. ஆனால் இனிமேல் நான் வருந்துகிறேன், நான் தவறாக பயன்படுத்த மாட்டேன் என்று சொல்ல மாட்டேன். நான் அதை இனிமேலும் சொல்ல மாட்டேன். நான் உங்களிடம் சொல்கிறேன், அது என் மனதிற்கு எந்த அர்த்தத்தையும் தருவதில்லை. ஆனால் அதை நினைத்து நான் வருத்தப்படவே மாட்டேன். ஏனென்றால் கடவுள் என் வாழ்க்கையில் அந்த தீமையை அகற்றி என்னை நன்மையால் முடிசூட்டி இன்று இப்படிப்பட்ட நபராக நான் இருக்க எனக்கு உதவினார். இந்த சாட்சியை உங்கள் வாழ்வில் உதவுவதற்கு தேவன் என்னை பயன்படுத்துகிறார்.
நான் அடிக்கடி இதை சொல்கிறேன், நீங்கள் இன்று இதை பெற விரும்புகிறேன். இப்போது உங்கள் மோசமான எதிரி யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரே உங்களுடைய சிறந்த நண்பராக இருந்திருக்கலாம். ஏனென்றால் நம் வாழ்வின் நல்ல நேரங்களில் மாத்திரமல்ல, கடினமான நேரங்களிலும் தேவனை நோக்கி பார்த்து நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்கின்றோம். எக்காலத்திலும் தேவனே நமக்கு தஞ்சமானவர். யோசேப்பு சில கடினமான நேரங்களை கடந்து சென்றார். அவர் அந்த குழியிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டார். அவர் அதை பற்றி மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் அடுத்த விஷயம் என்னவென்றால் அவர் அடிமையாக விற்கப்பட்டார். பின்னர் அவர் நீண்ட காலமாக போத்திபார் வீட்டில் ஒரு அடிமையாக இருந்தார். அதன் பின்பாக போத்திபார் அவருக்கு ஆதரவாக இருந்தார். அதன் பின் போத்திபாரின் மனைவி அவருடன் தகாத பாலியல் உறவு வைத்துக் கொள்ள விரும்பினார். யோசேப்பு தனது உத்தமத்தை காத்து, இல்லை நான் செய்ய மாட்டேன் என்றார். அவள் அவரை பற்றி பொய் சொன்னார். அவர் செய்யாத குற்றத்திற்காக பதிமூன்று ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் சிறையில் கூட அவர் பொறுப்பில் வைக்கப்பட்டார். நீங்கள் உண்மையிலேயே கடவுளின் மனிதனாக அல்லது பெண்மணியாக இருக்கும்போது நிச்சயமாகவே நீங்கள் எங்கே இருந்தாலும் கடவுளால் உங்களை மேம்படுத்தி உயர்த்தி வைக்க முடியும். நீங்கள் எங்கே இருந்தாலும். ஏனென்றால் யோசேப்பு இருக்கும் இடத்தில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். கடவுளின் கரம் அவர் மீது இருந்தது என்பதையும் கடவுளின் தயவை பெற்றிருப்பதையும் மக்கள் புரிந்து கொண்டார்கள். யோசேப்பின் அணுகுமுறை என்னவென்பதையும் அவருடைய எண்ணங்கள் என்னவென்பதையும் அந்த காலங்களில் அவர் எப்படி நடந்து கொண்டார் என்பதையும் பற்றி உண்மையான பதிவு எதுவும் இல்லை. ஆனால் வேதத்தின்படி அவர் ஒரு நல்ல கண்ணோட்டத்தை வைத்திருக்கும் ஒரு நல்ல நேர்மறையான நபராக இருந்தார் என்று மிக தெளிவாக தெரிகிறது. இறுதியில் எல்லாம் முடிந்த போது அவர் சகோதரர் வந்து அவன் முன்பாக பணிந்து கொண்ட போது அவர் தேசத்தில் உணவு தானியங்களுக்கு பொறுப்பாளனாக இருந்தார். அவர்கள் பட்னியாய் இருந்தார்கள். அவர்களுக்கு உணவு தேவையா இருந்தது. அவன் தன் சொப்பனத்தில் கண்டதைப் போல் அவர்கள் யோசேப்புக்கு முன் மண்டியிட்டு மிகவும் மனம் வருந்தி இருந்தார்கள். அவர்களிடம் அவர் சொன்னார், வேதத்தில் ஆதியாகமம் ஐம்பது இருபதில், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவனோ எனக்கு நன்மையே முடிவு பண்ணினார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று இருந்தது. நான் அந்த கடின பாதையில் சென்றிராமல் இருந்தால் நான் இன்று இங்கே நின்றிருப்பேனா என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. இன்று இதை நான் செய்ய அது எனக்கு உதவியது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கடவுள் தீங்கிழைக்க மாட்டார். ஆனால் நீங்கள் கடவுளை நம்பினால் இன்று உங்கள் வாழ்க்கை எந்நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மனக்காயத்தையும் வேதனையும் தாங்க முடியாத துயரத்தையும் சுமந்து கொண்டிருந்தாலும் சரி, என்னை பார்த்த நீங்கள் இப்படியெல்லாம் மனதிற்கு வந்த வார்த்தையை சொல்லாதீர்கள். ஜாய்ஸ், நான் இதை சகித்துக் கொள்ள வேண்டும், முகத்தில் புன்முறுவலோடு இருக்க வேண்டும் என்று சொல்லாதீர்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மூன்று மாய வித்தை காட்டி என் பிரச்சனையை அகற்றுவதற்கு எனக்கு உதவ வேண்டும் என்று நீங்கள் நினைக்காமல் இருங்கள்.
<laughs> ஆமென். ஜாய்ஸ், ஒரு வார்த்தையை பெறுவதற்கு நான் இங்கு வந்தேன் என்று நீங்கள் சொன்னால் நல்லது. இப்போது ஒரு வார்த்தையை பெறுகிறீர்கள். நான் ஒருபோதும் வெளியேறப் போவதில்லை, நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று சொல்லுங்கள். சாத்தானே, நீ வேறு யாரையாவது தொந்தரவு செய், ஏனென்றால் நான் இந்த குழியிலிருந்து அரண்மனைக்கு செல்லப் போகிறேன். உன்னால் என்னை நிறுத்த முடியாது. நீங்கள் போதுமான உறுதியை கொண்டிருந்தால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இது குழியிலிருந்து வெளியே வர வேண்டிய நேரம். இதை வேதத்தில் சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் பன்னிரெண்டாம் வசனங்களில் பார்க்கலாம். உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் தேவன் தன்னுடைய ஜனங்களோடு செய்து தெளிக்கப்பட்டு முத்திரை இடப்பட்ட உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். கிறிஸ்துவின் இரத்தத்தால் நாம் விடுவிக்கப்பட்டதால் கடவுளுக்கு நன்றி. கிறிஸ்து உங்களுக்கு என்ன செய்தார் என்பதில் பிழை இல்லாததால் எந்த குழியும் உங்களை வைத்துக் கொள்ள முடியாது. எந்த குழியும் உங்களை வைத்துக் கொள்ள முடியாது. அன்பு, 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 அன்பு. வசனம் பன்னிரண்டு. நம்பிக்கை உடைய சிறைகளே, பாதுகாப்பான செழிப்பான அரணுக்கு திரும்புங்கள். இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன். இப்போது அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் நம்பிக்கையின் கைதியாக இருப்பீர்கள் என்றால் கற்பனை செய்து பாருங்கள். நான் ஒரு முறை அப்படி செய்தேன். இந்த மேடையில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு சிறைக்கூடம் இருந்தது. நான் அதற்குள்ளே சென்றேன். அதற்கு நம்பிக்கை என்று ஒரு தலைப்பு இருந்தது. நான் சொன்னேன், நீங்கள் நம்பிக்கையின் கைதியாக இருப்பீர்கள் என்றால் விரிவாக்கப்பட்டதில் நீங்கள் நம்பிக்கையிலிருந்து விலகிவிட முடியாது. நீங்கள் நம்பிக்கையை இழக்க மாட்டீர்கள். நீங்கள் நம்பிக்கையோடு பூட்டிவிடப்பட்டீர்கள். நீங்கள் நம்பிக்கையோடு சிறையில் இருக்கிறீர்கள். தங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்க போகிறோம் என்று அவர்கள் நம்பிக்கையோடு இருக்கும்போது நம்பிக்கை உடையவர்களை யாரும் தோற்கடிக்க முடியாது. இங்க வருத்தத்தோடு வந்தவங்கெல்லாம் மகிழ்ச்சியோட போக போறீங்க. ஒருவேளை சில சோகத்தை அடைஞ்சிருக்கலாம், நீங்க மகிழ்ச்சியோடு வெளியேறலாம். நீங்கள் நம்பிக்கையுடனும் நிச்சயத்துடனும் இருந்து கடவுள் உங்களுக்கு நடக்கும் ஒவ்வொரு கெட்ட காரியத்தையும் எடுத்து அவர் அதை நல்லதாக மாற்றி கிரியை செய்ய முடியும். கடவுள் நீங்கள் இழந்ததை திரும்ப கொடுப்பது மட்டுமல்லாமல் நீங்கள் இழந்ததை அவர் இரட்டிப்பாகவும் தருவார். நான் அதை பிரச்சனைகளுக்கு இரட்டை பலன் என்று அழைக்கிறேன். ஆமென். உங்களுக்கு தெரியும், பிசாசு எப்போதும் குழிகளில் நம்மை வீழ்த்த முயற்சி செய்கிறான். ஏனென்றால் வெளிப்படையாக அவன் முடிவு ஆழ்குழியில்தான் என்று அவன் அறிவான். அங்கு போக நேரமில்லை. ஆனால் வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரத்தில் முதல் மூன்று வசனங்கள் கூறுகிறது, ஆயிரம் ஆண்டுகளுக்கு குழியில் அவன் கட்டப்படுகிறதை தெளிவாக விளக்கம் கொடுக்கிறது. அவன் குழிக்கு செல்லும் வழியில்தான் இருக்கிறான். அதனால்தான் அவன் நம்மையும் வஞ்சிப்பதற்கு முயற்சிக்கிறான். நீங்கள் குழிக்கு செல்லாமல் கோபத்திலிருந்து விடுதலை ஆனீர்கள். ஆமென். இப்போது நீங்கள் குழிமுனையிலிருந்து அரண்மனைக்கு செல்கிறீர்கள் என்பதை என்னோடு தீர்க்கமாய் நம்ப வேண்டும். இதை இன்று நிலைநாட்ட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். அது கொஞ்சம் கடினமாக இருக்கும்போது நடுவில் எங்காவது நின்றுவிட்டு பின்னர் மறுபடியும் முதலிலிருந்து துவங்கும் ஒரு நபராக இருக்காதீர்கள். இதை சொல்வது ஏனென்றால் குழியில் இருந்து அரண்மனை செல்லும் வரையில் நிச்சயம் சோதனை இருக்கும். அது நம் குணாதிசயத்தை சோதிக்கும். தேவனுக்கு பூமியில் பிரதிநிதிகளாயிருக்க அவர் ஆண்களையும் அது மட்டுமல்ல மற்றும் பெண்களையும் உருவாக்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கடவுள் என் வாழ்க்கையை தொட்டார். நான் உலகெங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கப் போகிறேன் என்று கடவுளிடமிருந்து ஒரு உண்மையான வார்த்தையை பெற்றேன். அப்போது அது முற்றிலும் முற்றிலுமாக நம்ப முடியாதது, சாத்தியமற்றது. அது கடவுளாக இல்லை என்றால் அது என் வாழ்வில் நடைபெறுவதற்கான சாத்தியமே இல்லை. தேவ அழைப்பை கேட்ட நானும் பெரும்பாலான மக்கள் நினைத்ததையே நினைத்தேன். நிச்சயமாக அடுத்த நாள் நான் காலை படுக்கை விட்டு எழுந்தவுடன் பெரிய ஊழியத்தை ஆரம்பிப்பேன் என்று நினைக்கவில்லை. உங்களுக்கு அது அப்படி நடக்கவில்லை என்று தெரியும். நான் அமைதியாக ஆண்டுகளை கழித்தேன். பல ஆண்டுகளாக நானும் என் தேவனும் மட்டும் அந்த கனவை தியானித்தோம். பிசாசு சந்தேகத்தை எனக்குள் விதைத்தான். அவ்வப்போது சிறிய வாய்ப்புகள் கிடைக்கும். நான் ஐந்து ஆண்டுகளாக ஒரு வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்தினேன். பிறகு இரண்டாவது இடத்திலும் ஆரம்பித்தேன். பின்னர் கடவுள் என்னை ஒரு அலமாரியில் வைத்து பூட்டியது போல் ஒரு ஆண்டு நான் எதுவும் செய்யவில்லை. அது கடினமாக இருந்தது. நான் ஒரு தேவாலயத்தில் வேலைக்கு சேர்ந்து மற்றொருவரின் அதிகாரத்தின் கீழ் வந்து ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்தேன். பின்னர் தேவன் நான் வெளியே செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார் என்று உணர்ந்து ஊழியத்தை வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு என்று எல்லா திசையிலும் செல்ல விரும்பினேன். தேவாலயத்திலிருந்து சம்பளம் எதுவும் கிடைக்கவில்லை. என் காசோலைக்காக கடவுளை நம்ப வேண்டும். நான் பல சிறிய கூட்டங்களை நடத்தினேன். யாரும் வர விரும்பாத இடங்களில் அது நடந்தது. இந்த அழகான மக்களை இன்று அரங்கில் பார்க்க நன்றாக இருக்கிறது. இதுதான் அரண்மனை நண்பர்களே. ஆனால் நான் இந்த குழியிலிருந்து அரண்மனைக்கு செல்லும் வழியில் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியிருந்தது. சென்ற இடங்களுக்கு நீங்கள் உற்சாகமாக வந்திருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் அந்த இடங்கள் எப்படி இருந்ததென்று எங்களுக்கு தான் மிக நன்றாக தெரியும். ஏனென்றால் நாங்கள் அந்த சிறிய மண்டபங்களுக்கு சென்று முந்தைய இரவு விருந்தில் தரையில் இருந்த எச்சிலை சுத்தம் செய்ய நினைத்தோம். நான், தேவ் மற்றும் ஆராதனை தலைவராக இருந்த ஒரு பையன் என்று மூவர் மாத்திரம்தான். அன்றிருந்த சூழ்நிலையில் அந்த இடத்தை சுத்தம் செய்வதற்கு நாங்கள் மூவர் மட்டும்தான் மிகவும் கடுமையாக உழைத்தோம். தேவ் ட்ரக் ஓட்டுவார், அவர் எல்லா பொருட்களையும் நகர்த்துவார். நான் பிரசங்கித்தேன், நான் மக்களுக்காக பிரார்த்தனை செய்தேன், நான் ஊழியம் செய்தேன். ஆராதனை வீரர் பாடுவார், கிட்டார் வாசிப்பார், பியானோ வாசிப்பார். அவர் ஒரு ட்ரம் இயந்திரத்தையும் ஒரு காலால் வாசிப்பார். அவர் ஒருவரே இசைக்குழுவாக இருந்தார்.
ஆமென். அன்று மட்டுமல்ல, அதை நான் பல பல ஆண்டுகளாக செய்து வந்தேன். இன்று மேட் ரெட்மேன் நம்முடன் உள்ளார். அவர் உலகின் மிகப்பெரிய ஆராதனை தலைவர் மற்றும் பாடலாசிரியர்களில் ஒருவர். ஒரு சில வாரங்களில் எங்களுடன் இஸ்ரேல் ஹூட்டன் இருக்க போகிறார். மற்றும் கடந்த வாரம் மேட்ரின் ஸ்மித் நம் மத்தியில் இருந்தார். பல தேவ மனிதர்கள் நமக்கு ஊழியம் செய்துள்ளார்கள். கலிபோர்னியாவில் இருந்து ஜீசஸ் கல்ச்சரல் குழுவினர் வந்திருந்தார்கள். எனவே இப்போது சிறந்ததை நாங்கள் பெற முடியும். ஆனால் ஒன்று சொல்லட்டும், பல வருடங்களாக தன் கைகளாலும் கால்களாலும் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பையன்தான் இருந்தான். ஒரே ஒருவன். நான் அப்போது மிக சோர்வுற்றேன். நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். நான் மிக களைப்பாக இருந்தேன். உங்களுக்கு ஒரு பெரிய தரிசனம் இருக்கும்போது சிறு காரியங்களில் உற்சாகமாக இருப்பதில்லை. புரிகிறதா? உங்கள் வாழ்விலும் ஒரு பெரிய தரிசனம் இருக்கலாம். அது கடனிலிருந்து வெளியேறுகிறதா, திருமணம் செய்து கொள்வதா, அல்லது உங்கள் குழந்தைகள் ரட்சிக்கப்படுவதா, உங்கள் வீட்டை சுத்தம் செய்வதா, எதுவாக இருந்தாலும் சரி, அதை பிரசங்கிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நீங்கள் இப்போது இருப்பதை விட விசாலப்படும் ஒரு தரிசனம் கிடைத்துவிட்டது என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக நம்புகிறேன். உங்கள் கனவுகள் நிறைவேறுவதை பார்ப்பதற்கு முன் அவர் உங்களுக்கு கனவின் ஒரு சிறிய பங்கை பார்க்க உதவி செய்வார். அது நமக்கு நம்பிக்கையை தரும். நம்பிக்கை என்ற சிறு ஒளி துளியை வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்வின் இலக்கை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். <laughs> நமக்கு நம்பிக்கையை தரும் கடுகளவு விசுவாசத்தை கொண்டு தேவ வார்த்தையை விசுவாசித்து நாம் கனவுகளின் நிறைவேறுதலை நிச்சயமாக காண்போம். அதுவே உண்மை. நீங்கள் ஓட்டத்தை நிறுத்திவிடக்கூடாது மற்றும் கைவிடக்கூடாது. நீங்கள் சோதனை காலத்தை கடந்து செல்ல வேண்டும். நான் கடவுளை பற்றி உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். அவருடன் நீங்கள் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. நீங்கள் வெல்லும் வரை உங்களை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதே சோதனையை இருநூறு முறை எடுக்க விரும்பினால் அது உங்கள் விருப்பம். இதை பெற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. அதே சோதனையை இருநூறு முறை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் அதை ஒரு பிரச்சனை என்னும் மலையை சுற்றி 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 கொண்டிருந்தால் நீங்கள் விழித்தெழுந்து சொல்லுங்கள், இந்த அணுகுமுறை சரியில்லை என்று சொல்லி இனி தேவன் நடத்தும்படி செய்வேன் என்று தீர்மானியுங்கள். நான் செல்லும் வழி சரியில்லை என்று நினைக்கிறேன், இனி நீரே எம்மை நடத்தும் தேவனே. அதை செய்ய யாராவது தயாரா? தேவன் நடத்தும்படி செய்ய தயாரா? ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், கடவுள் தனது மனதை மாற்றிக்கொள்ள மாட்டார். இந்த கதையை நீங்கள் கேட்டிருக்கக்கூடும். ஒரு குழியில் விழுந்த கழுதையை பற்றியது. அதன் உரிமையாளர் எட்டி பார்த்து, இது ஒரு பழைய கழுதை, இந்த குழியும் ஆழமானது, நான் கழுதையை வெளியே எடுக்க முயற்சி செய்ய நிறைய செலவாகும், எப்படியும் இது ஒரு கிழட்டு கழுதை, நான் என் நண்பர்கள் சிலரை அழைத்து மண்ணால் மூடி அந்த குழியிலேயே புதைத்து விடலாம் என்றார். அதனால் அவர் சில நண்பர்களை அழைத்து வந்தார். அவர்கள் அந்த ஏழை கழுதை மீது மண்ணை அள்ளி கொட்டி கொண்டிருந்தார்கள். முதலில் கழுதை கதறி அழுதது. கழுதை எப்படி கதறும் என்று எனக்கு தெரியாது.
உண்மையிலேயே கதறி அழுதது, சத்தமாக கனைத்தது, மிக சோகமாக இருந்தது. கொடூரமான குரல். மணலை அள்ளி போட்ட பிறகு கழுதை அமைதியாக இருந்தது. அவர்கள் நினைத்தார்கள், ஒருவேளை அது ஏற்கனவே இறந்துருச்சு போல் இருக்குன்னு. உண்மையில் என்ன நடக்கிறது என்று அவர்கள் உணரவில்லை. ஆனால் கழுதை தன் முதுகில் விழுந்த ஒவ்வொரு கூடை மணலையும் ஒரு சிலுப்பு சிலுப்பிவிட்டு அதன் மேல் ஏறி நின்றது. புரிந்துவிட்டதா? அவர்கள் இன்னும் மண்ணால் நிரப்பினார்கள். அது அதை குலுக்கி மேலும் மேலும் எழுந்து நின்றது. அது நீண்ட காலமாக விட்டுக் கொடுக்கவே இல்லை. விரைவில் அந்த குழிக்குள் போதிய மண் இருந்தது. அது கழுதையை மேலே உயர்த்தியது. முடிவில் கழுதை வெளியே வந்தது. இப்போது நீ உன் மீது தூக்கி எறியப்படும் அழுக்கை கொண்டு என்ன செய்யப் போகிறாய் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் அதன் மேல் நின்று அரண்மனைக்கு செல்ல தீர்மானித்தேன். நீங்களும் அதையே செய்ய வேண்டும். சில நேரங்களில் நாம் அனைவரும் மனசோர்வை உணர்கிறோம், அல்லது ஒருவேளை நாம் கைவிடுவதைப் போல உணர்கிறோம். ஆனால் இன்றைய தினம் அது நீங்கள் என்றால் உங்கள் சூழ்நிலையிலும் தேவன் உண்மையுள்ளவர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். உண்மையில் ரோமர் எட்டு இருபத்தி எட்டின் படி கடவுள் உங்கள் சூழ்நிலையை பயன்படுத்தி உங்களை சாட்சியாக வைக்க முடியும். அதனால்தான் கடவுள் நீங்கள் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று உங்களை உங்கள் மனதில் உறுதி செய்ய விரும்புகிறார். அதுதான் என் மிகப்பெரிய பலம் என்று நம்புகிறேன். நான் புரிந்து கொள்ளாத பல விஷயங்கள் இருந்தது. பல விஷயங்கள் என்னை மிகவும் அழுத்தியதால் நான் நிற்க முடியாமல் திணறினேன். ஆனால் அதே சமயம் நான் விட்டுவிடப் போவதில்லை என்று தீர்மானித்தேன்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.